நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
டேய் சிவா, என்னடா ஆச்சுது? டேய் சத்தியமா சொல்லுதேன், உன்னை இப்படி பார்க்க முடியலடா. என் மனசே வலிக்கு தெரியுமா? ஏன்டா இப்படி பண்ணுத?
பாத்தீங்களானே அவ எப்படி பேசிட்டு போறான்னு?
விடுடா, என்னமோ நீ அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. அண்ணே வேணா உருட்டி விடட்டுமா?
வேண்டாம்னே, அவ பேசுனதை என்னால தாங்கிக்கிடவே முடியல. அவ கண்ணுல ஒரு தூசு பட்டா கூட என்னால தாங்கிக்கிட முடியாதுன்னே. ஆனா இன்னைக்கு எப்படியெல்லாம் பேசிட்டு போயிட்டா பாத்தியலா? என் மார்பிளை எட்டி உதச்சிட்டு போயிட்டாம்னே. அதைத்தான் என்னால தாங்கிக்கிறவே முடியல. அவ யாருனே யானனை பத்தி தரக்குறவா பேச? அவியலை பத்தி அவளுக்கு என்ன தெரியும்? எனக்கும் அவளுக்கும் தானே பிரச்சனை. நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவ எதுக்குண்ணே தேவையில்லாம அண்ணனை இழுக்கா?
சரிடா சிவா, என்னத்தானே பேசுனா?
அப்படியெல்லாம் விட முடியாது. ஏன் அண்ணனை பேசுறதுக்கு அவளுக்கு என்ன தகுதி இருக்குது? டேய் சிவா, அவ சின்ன பிள்ளடா, ஏதோ கோவத்துல பேசிட்டா. கோவத்துல யார்கிட்ட என்ன பேசுறதுன்னு கூடவா தெரியாது? அது ஒன்றும் இல்லைண்ணே, அது அவளோட பரம்பரை கோணம். காலையில தான் வெளி வந்திருக்கு. இங்க நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் அவளோட அப்பன் தானே காரணம். ஆனா இவா அது தெரியாம அவங்க அப்பனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா.
சரிடா, இப்ப எதுக்கு கோவப்படுத? கோவத்தை குறைய. ஐயோ, நான் என்ன பண்ண போறேனே தெரியலையே. இங்கிட்டு ராமோட வாழ்க்கை, இந்த பக்கம் சிவா. இவிய ரெண்டு பேர் வாழ்க்கையை நான் எப்படி சரி செய்ய போறேன்?
என்னண்ணே?
டேய் சிவா, நீ இப்படி கலங்கி போய் உக்காந்துருக்கிறத என்னால பார்க்கவே முடியல. ஆமாடா சிவா.
எப்பவும் போல என் தம்பி குறும்புத்தனமா இருப்பான் பாரு, அவன் தாண்டா வேணும். எனக்கு என்னண்ணே, நீங்கெல்லாம் இருக்கும்போது நான் எதுக்கு வேதனைப்படணும்? எனக்கு இது போதும்ண்ணே. என் குடும்பம் பாசமா அன்னைக்கு அம்மா அப்பா மாதிரி பார்த்துக்கிற அண்ணே, பத்தாக்குறைக்கு என் அண்ணிங்க. எனக்கு இது போதும்ண்ணே. நான் சந்தோஷமா தானே இருக்கேன்.
சிவா,
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை.
டேய், இப்போ என்ன ஆகி போச்சுதுன்னு இப்படி வந்து உட்காந்துருக்கியா?
தம்பி உந்தன்
இல்லை கேட்கேன், என்னடா ஆகி போச்சுது? என்னமோ கப்பல் கவுந்து போன மாதிரிலாம் உட்காந்துருக்கியா? வாழ்க்கைனா இன்பம் துன்பம் கஷ்டம் நஷ்டம் எல்லாம் வரத்தையும் செய்யும். அதுக்காக உங்களை மாதிரி உடஞ்சி போயெல்லாம் உட்காந்துருக்கூடாதுடா.
அம்மா.
டேய் சிவா, இவன்களை விட நீ தான் தைரியசாலி. உனக்கு என்ன ஆச்சுது? அவ நம்மளை விட்டு போயிட்டாம்னு ஃபீல் பண்ணுறியோ?
இல்லம்மா.
வேற என்ன? உப்பை தின்னா தண்ணி குடிச்சுட்டே ஆகணும். தப்பு பண்ணா தண்டனை அனுபவிச்சுட்டே ஆகணும். கேட்டியா? போனவ போன வேகத்தில் திரும்பி வருவா. நீங்கள் இப்படி இருக்கிறத பார்த்தா உங்களை அழிக்கணும்னு சுற்றிக்கிட்டு இருக்கவனுக்கு கொண்டாட்டமாம்ல இருக்கும்.
அம்மா சொல்றதும் சரிதானே?
பொறுமையாக இருக்கிறதுனால ஒன்றும் குறைஞ்சிட மாட்டிய. பிரச்சனை எப்படி வந்துச்சோ புயல் மாதிரி காணாமல் போகும். அடியை பாதகத்தி, என்ன காரியம் டீ பண்ணியிருக்க? என்ன இல்லை என்னன்னு கேட்கேன். வாய மூடுட்டி. உன் தலையில் நீயே மண்ணை வாரி போட்டுக்கிட்டே டீ. உன் அப்பையும் பேச்ச கேட்டு இப்படி பண்ணிட்டியே. அது எம்புட்டு பெரிய குடும்பம். அவ எல்லாரும் உன் மேலே எம்புட்டு பாசமாக இருந்தாவ. ஏன் டீ இப்படி பண்ண? அப்படியே எடுபட்டவளே, உன் அப்பனை பற்றி உனக்கு தெரியாது? பாதகத்தி பாதகத்தி, நான் சொல்றது உன் மரமண்டைக்கு ஏறுதா ஏறலையா டீ? அம்மா சொல்லாத டீ, உன் வாயால் அம்மான்னு சொல்லாத. உன் அப்பனை பற்றி உனக்கு தெரியாது? அந்த மனுஷன் பண்ணாத சேட்டையே இல்லை கேட்டியா? அது வந்து அதெல்லாம் அப்போ இப்போ இல்லையே. ஐயோ, இவளுக்கு நான் என்ன சொல்ல? அதுக்காக அவிய வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவாவளோ? அதை நான் வாயை பற்றி கேட்கணும். அதெல்லாம் சரிதான் டி. ஆனால் அந்த பையன் ராம் என்னட்டி பண்ணா? அந்த சுக்கி என்னட்டி பண்ணா? அவிய மேலே ஏன் டி உன் கோவத்தை காமிச்ச? அது அது வந்து அது வந்து நான் நான் என்ன வார்த்தை வரலையோ? அந்த பொண்ணு மனசு எம்புட்டு வேதனைப்பட்டிருக்கும். புருஷன் நாலு இடத்துக்கு போயிட்டு வந்தானா, அவன் என்ன பண்ணா ஏது பண்ணா, சாப்பிட்டானா வச்சானா, அதெல்லாம் கேட்காத. அப்படியே ஏசிட்டாவெல்லாம் ஏசிட்டாவ. அப்பனை சொன்னதும் கோவம் பொத்துக்கிட்டு வந்ததோ? என்ன இப்படியெல்லாம் பேசுதியா? இல்லை சம்மந்தி அம்மா ஒன்று அது பண்ணணும் இது பண்ணணும்னு ஏதாவது வேலை சொல்லி கஷ்டப்படுத்தினாவளா? ஒரு பொண்ணு மாதிரி தானே டீ வச்சிருந்தாவ. அவியலை பேசுறதுக்கு உனக்கு எப்படி டீ மனசு வந்தது? போதும் சரியா? ரவுடி பைய குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணுதியா? ஓட விட்டு அடிச்சிருவேன் பார்த்துக்க. மூஞ்சி முகரையெல்லாம் பேத்து கையில் கொடுத்துருவேன். அது அது வந்து ஏன் அந்த செல்வா தம்பி ஒரு பொண்ணு மாதிரிலாம் உன்னை தூக்கி வச்சுக்கிட்டு திரிஞ்சாவ? அவிய முன்னாடியே அவிய தம்பியை தரக்குறவா பேசுத. அவிய மனசு எம்பிட்டு கஷ்டப்பட்டிருக்கோம். அதாவது கொஞ்சமாவது புரிஞ்சுதா? எனக்கு எதுவும் புரிய வேணாம் கேட்டீங்களா? உங்கள் சோழி என்னமோ பார்த்துட்டு போங்க. என்னை இப்படியே யாசிக்கிட்டு நின்னிய அப்பா கிட்ட போட்டு கொடுத்துருவேன் பார்த்துக்கங்க. வாய் மட்டும் குறையுதான் பாத்தியா? ஏட்டி நீ நல்லா தானே இருந்த, பிறவு எப்படி இப்படி ராட்சசியா மாறி நிற்க? அது எல்லாம் உங்கள் குரங்கு மாப்பிள்ளையால வந்தது. அந்த பயபுல பேசின பேச்சு அப்படி. ரவுடி பையன். உங்கள் குரங்கு மாப்பிள்ளை மட்டும் என்ன பண்ணாவ? அத்தனை பேர் முன்னாடி என்னை அடிச்சாவல்ல.
ஒரு அடியோட நிப்பாட்டிட்டானேன்னு பாரு. உன்னெல்லாம் ரெண்டு குடு கொடுத்துருக்கணும் டி. நான் தான் வேணாம்னு வந்துட்டேன்ல. திருப்ப திருப்ப என்ன டென்ஷன் படுத்தாதிய. போங்க பேசாம. கோவத்தை கலப்பக்கூடாது சொல்லிட்டேன். உன்கிட்ட பேச முடியுமா? ஆனால் அவைய என்ன அடிச்சது தப்பு தானே?
இல்லம்னே, அவளை நான் அடிச்சதுல தப்பே இல்லை. கேட்டியலா?
எங்கள் அப்பாவை அப்படி பேசுனது தப்பு தானே? ஆனாலும் அவையில பார்க்கணும் போல இருக்குது. மனசு வலிக்கு. காதலிச்சு தொலைச்சிட்டோம்ல, அவையில மறக்க முடியலை.
இதுக்கப்புறம் அவ மூஞ்சில கூட முழிக்க கூடாதும்னே. எப்பவுமே என் வாழ்க்கையில அவளை பார்க்கவே கூடாது.
என்னால் அவைய இல்லாமல் இருக்கவும் முடியாது. ஆனால் அவிய பண்ண காரியத்துக்கு அவிய மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாது. நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன். ஏ நான் ஜெயிச்சிட்டேன். எப்படி எப்படி இப்படி சொடக்கு போட்டு சொன்னான், என் குடும்பத்தில் இருக்கிறதையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. ஆனால் இந்த ராணி குடும்பத்தையே பிரிச்சுட்டேன்ல. இந்த வீட்டு செல்ல பொண்ணு சிவகாமியோட கடைசி மருமவா வீட்டை விட்டு போயிட்டா. இப்போ என்ன பண்ணுவாவ? எம்புட்டு வாய் பேசினா. அடியே ராணி, ஒன்னும் அடிச்சுக்கவே முடியாது டி. நினைச்ச மாதிரி மலர வெளியே அனுப்பிட்டவும்ல. காதல் பண்றாவளாம் காதல். நினைச்ச சிரிப்புதே வருது. பொசுக்குன்னு தூக்கி போட்டு போயிட்டா. இனி இந்த குடும்பத்தில் ஒருத்தன் கூட சந்தோஷமா இருக்க மாட்டியான். அடுத்து வச்சிருக்கேன் ஆப்பு. அடியே சக்கலாத்தி, அடுத்த ஆப்பு சுக்கிக்கு தான். யார் ரூட்டு கிளியர் ஆகணும்ல. அப்பதான் நானும் ராம கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா புள்ள குட்டி பெற்றுக்க முடியும். இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன், நிம்மதியாக தூங்க போறேன். ஆமாம், இப்போ எதுக்கு என்ன வர சொன்னியா?
அம்மையாருக்கு தெரியாது.
இப்போ என்ன கீழே இறக்கி விட போறீங்களா என்ன? வீட்டில் எம்பிட்டு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஏங்க இப்படி பண்ணுதியா?
ஆ, அதுக்கு என்னடி செய்ய? நானே எப்போமாச்சும் வரேன். என் அளவுக்கு பொண்டாட்டியை கொஞ்சம் கூடாதுன்னா எப்படி? அதெல்லாம் முடியாது.
ஐயா பிள்ளை, நேரம் கட்ட நேரத்துல எல்லாம் ரொமான்ஸ் வருது. என் செல்லம்ல.
நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். கேட்டியா?
பாவி பயலே.
என்ன?
குரங்கு.
பண்ணி.
பண்ணியா? இந்த குரங்கு என்ன பண்ணுன்னு தெரியும்ல?
ஆ ஆத்தி, வீடே கலவரமாக இருக்குது. ஆனால் இந்த பயபுள்ள மட்டும் பாத்தியா? ஏங்க?
என்ன டீ?
உங்க அண்ணன் தேட மாட்டாவ?
எதுக்கு?
இல்லை, எல்லாரும் சிவா கூட இருக்காவ, ஆனால் நம்ம மட்டும்.
உனக்கு ஒன்று தெரியுமா? என் அண்ணன் தான் டீ அனுப்பியே வச்சது.
மாமாவா?
ஆமாம் டீ. நீதான் ஏதோ கோவத்துல இருக்கியாம்ல, அதே உன்னை சமாதானப்படுத்த சொன்னான்.
அதனால?
அதான் டீ வந்தேன்.
அப்போ பயபுள்ள பாசத்தில் வரலையோ? அப்போ உங்கள் அண்ணன் சொன்னதுனால தான் வந்தேலோ?
அடியே, நானே எப்படா அத்து புடுங்கிட்டு ஓடி வருவோன்னு பார்த்தேன். நீ என்ன டீ, உன்னை பார்க்கறதுக்கு தான் வந்தேன் பார்த்துக்க.
நிஜமாவா?
ஆமாம் டீ.
மலரு சரியாயிடுவாள?
பார்க்கலாம். எனக்கு என்னமோ அந்த ராணி மேலதான் டவுட்டா இருக்குது பார்த்துக்க.
சேச்சா இருக்காது.
அதெல்லாம் இல்ல டீ, அவ தான் இம்புட்டு வேலையும் பார்க்குதான்னு நினைக்கேன். பயபுல சிக்க மாட்டேங்குதே.
என்ன இப்படி சொல்லுதியா?
நீ வேணா கண்காணிச்சு பாரேன்.
ஆ.
சரி டீ, நான் போய் என்ன பண்ணுதாவன்னு பார்த்துட்டு வரேன், சரியா? நீ தூங்கு.
ம் சரிங்க.
ம்.
இவள் கண்ணுக்குள்ளே உள்ளதென்ன என்ன சக்தியோ, இவள் பக்கமாக என்னை இழுக்கும் காந்த சக்தியோ.